மகத்துவம் வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில்தான் ஆகாகா எத்தனை அம்சமான திருவிழாக்கள் அம்மனுக்கு. ஆடி பிறந்தாலே அம்மனுக்கு கொண்டாட்டம் தானே. ஆடியில் வரும் ஒவ்வொரு பண்டிகைகளும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு விசேஷக்குரிய நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் வரும் ஆடிப்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமான நாளாக பார்க்கப்படுகிறது அம்மனுக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆடி பூரத்தில் தான் அம்மன் வந்து அவதரித்த நாளாக பார்க்கப்படுகிறது. அதாவது உலகத்தை காக்க சக்தி ஒன்று திரண்டு சிவசக்தியாக உருவெடுத்த தினம்தான் இந்த நாள். அதனால இந்த நாளில் தான் யாசகர்களும் முனிவர்களும் சேர்ந்து தியானத்தை தொடங்குவாங்கன்னு சொல்லி சக்தியை வணங்கி சிவசக்தியை வணங்கி தொடங்குவாங்கன்னு ஐதீகம் கூறுது. அந்த வகையில் ஆடிப்பூரம் ஒரு விசேஷமான நாளாக பார்க்கப்படுது. உலக நன்மைக்காக அசுரர்களை அழித்த அம்மனை வந்து ஊருக்குள்ளே வந்து மக்கள் வந்து வீட்டுக்கு அழைத்து, அதாவது தன் குழந்தையாக பாவித்து தன் குழந்தையாக பாவித்து அம்மனை வீட்டுக்கு அழைத்து தன் குழந்தைக்கு என்னெல்லாம் செய்வோமோ அதை மாதிரி வளையல் அணிவித்து அழகு பார்க்கும் ஒரு தினம்தான் இந்த நாள் ஆடிப்பூரம். அதாவது அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபடும் ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. குழந்தையாக அம்மனை பாவித்து அம்மனுக்கு வளையல் சாத்தும் விழாவாக இது கொண்டாடப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா சந்தன காப்பு, பால் காப்பு, இந்த அம்மனுக்கு அனைத்து விதமான காப்புகளும் வளையல்களும் செய்து தரப்படும். இந்த நாளில் வந்து அம்மனுக்கு சாத்தப்படும் வளையல் தரிசனத்தை பார்க்கும் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சுபிட்சங்கள் கிடைக்கும். பிரசாதமாக வந்து கோயிலில் வந்து வளையல்கள் வழங்கப்படும். இந்த வளையல்கள் வந்து திருமணமாகாத பெண்கள் அணிந்தால் அவர்கள் கண்டிப்பாக திருமணமாகும். குழந்தை பேர் இல்லாதவர்கள் வாங்கி அணிந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு நீங்கள் கோயில் போனால் கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்த காரியம் வெற்றி கைகூடும் என்பது மிகப்பெரிய ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஆடிப்பூரம் நாளில் முடிந்த அளவுக்கு கோவிலுக்கு சென்று அம்மன் அலங்காரத்தையும் வளையல் அலங்காரத்தையும் கண்குளிர பாருங்கள். உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி எல்லாம் பெருகட்டும். என் மன உலகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மகிழ்ச்சி.